ரிமோட் கண்ட்ரோலை தூக்கி வீசினீர்களே இப்போது திமுக கூட்டணியில் சேர்ந்து விட்டீர்களே என சிலர் கேள்வி எழுப்புவதாகவும் அது விமர்சனம் விமர்சிப்பது கருத்துரிமை அந்த ரிமோட் கண்ட்ரோலை வேறு எவனோ தூக்கிவிட்டு ஓடிவிட்டால் என்ன செய்வது என்று அதை மீண்டும் எடுத்து வந்துவிட்டோம் என்றும் நாங்கள் அடித்துக் கொள்வோம் வேறு மாநிலத்துக்காரர்களை உள்ளே விடமாட்டோம் என சுவாரஸ்யமாக விளக்கம் அளித்திருக்கிறார் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் மக்கள் நீதிமன்ற மையம் என்னும் கட்சியின் கொள்கை விளக்கம் நீங்க சரியா சொல்லலையே அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கோம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லல ந சொல்லி சொல்லிவிட்டோம் ஆங்கிலத்தில் சொல்லி இருந்தால் வேற ஒருத்தான் அள்ளிட்டு போயிருப்பார் அதனால தமிழ்ல சொல்லிட்டு இருந்தோம் எங்க போய் சேரணுமோ எங்க கொள்கை விளக்கம் எல்லாம் அது செயல் செயல் வடிவமாக மாறி இருக்கிறது அது எங்களுக்கு கட்சி சார்ந்தவர்களுக்கு தெரியும் எங்கள் எல்லாம் நாங்கள் எலெக்ஷன்ல தோத்தாலும் செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது அது எங்கள் ஆற்றலை விட எங்கள் அறிவை காட்டுகிறது இனிதான் ஆற்றலை காட்ட வேண்டிய நேரம் இங்கே வந்தவர்கள் எல்லாரும் நான் சொன்ன முதல் உயிரே உறவே தமிழே என்ற வரவேற்பில் அடங்கி விடுவார்கள் இவர்கள் பதவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தனியாக அதை சொன்னேன் அவ்வளவுதான் மற்றபடி எப்படி நண்பர் அமைச்சர் தம்பி எப்படி இங்கே வந்தாரோ ஊர் வேறு வேறையாக இருந்தாலும் அவர் சொந்த ஊரில் இருந்து வந்தவர்களால்தான் மற்றவர்களின் நீங்கள் கொள்ள வேண்டும் அன்பில் வந்தவர்கள் தான் அனைவருமே அன்பில் என்பது அவர் வாழ்ந்த இடம் அதனால் அவருக்கு வந்ததில் எனக்கு ஆச்சரியமே இல்லை அன்பு கட்சி தாண்டியது அண்ணாவின் மேல் எனக்கு இருக்கும் அன்பும் அப்படிப்பட்டதுதான் அவர்கள் பிள்ளைகள் எல்லாருக்கும் அவர்களில் அவரிடம் கற்ற பிள்ளைகள் எல்லாருக்கும் அதை புரிந்து கொண்ட எல்லா பிள்ளைகளுக்கும் இதே குணாதிசயம் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறேன் பதவி வரும்போது வணிவு வர வேண்டும் துணிவும் வர வேண்டும் தோழா என்று சொன்னார்கள் வணிவுக்காக துணிவை இழக்கும் சுயமரியாதையற்றவர்கள் அல்ல எங்கள் கூட்டம் இது அன்பில் வாழ்ந்தாலும் வணிவு தெரிந்தாலும் துணிவு மறக்காத கூட்டம் அந்த கூட்டத்தில் அவர் அமைச்சராக வந்ததை விட அதிகம் பெருமை எனக்கு அன்பில் வந்தார் என் தம்பியாக வந்தார் அப்படித்தான் எங்கள் உறவு நான் இந்த அரசியல் நிலை நிலைப்பாடுகள் வெவ்வேறாக இருந்தாலும் இந்த அன்பு அப்படித்தான் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் இங்கே வந்திருப்பது ஒரு இரங்கல் கூட்டத்திற்கு அல்ல இது ஏற்றம் காணும் கூட்டம் இரங்கல் முடிந்து விட்டது அவர் வாழ்ந்த நாட்களை நினைத்து பெருமிதம் கொண்டு அவரை ஏற்றி வைக்கும் கூட்டம் இந்த கூட்டம் நான் இரங்கல் கூட்டங்களுக்கு தாமதமாக தான் செல்வேன் அது தெரியும் காரணம் அந்த கூட்டத்தில் எல்லோரும் ஆறுதல் சொல்வார்கள் ஆனால் விம்மி விடைக்கும் அந்த சோகத்தை அடுத்த நாள் உணர்வார்கள் நான் எப்பொழுதும் ஒரு மூன்று நாள் தாமதமாக நாள் தாமதமாக வீடு வெளி தோடி கிடக்கும் பொழுது நான் மட்டும் போவதையே பெருமையாக நினைப்பதாக அதற்கும் என் பகுத்தறிவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும் அதுதான் பகுத்தறிவு ஒன்றை நிராகரிப்பதல்ல பகுத்தறிவு ஒன்றை புரிந்து கொண்டு தேவையான அளவு நாம் அதில் இடைபடுவதும் பங்கேற்பதும் இருக்க வேண்டும் அவ்வளவுதான் பகுத்தறிவு அதற்கு மேல் இல்லை என்று சொல்வது என் இஷ்டம் உண்டு என்று சொல்வது உன் இஷ்டம் ஆக அப்பப்ப அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிப்பீங்களோன்னா அட்ஜஸ்ட் பண்றதுதான் வாழ்க்கையே அவரும் இருக்கணும் நானும் இருப்பேன் அதுதான் பகுத்தறிவு இப்பொழுது இங்கே படத்துக்கு ஃப்ரேம் கட்டி மாட்டிட்டீங்க அது அவர் உருவத்திற்கானது அவர் செயலுக்கான பிரேம் எங்க போடணும்னா நீங்க போட்டது சிற்றப்பனுக்கான அடிக்கல் நாட்டு விழா அது நான் இங்கே அவர் சொன்ன இடைச்சர்கள் போல் நானும் ஒரு இடைச்சர்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் இங்கு நான் வந்தது பொதுவாக ஒரு மன்னிப்பு கேட்பதற்காக இவர் யாருங்கிறது தெரியாது பிக் பாஸில் பார்த்தேன் கவிஞர் என்று சொன்னார்கள் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி பார்த்தேன் அவரும் சொன்னார் அப்படி வளர்ந்த நட்பு நான் இவரை கவிஞரே என்று கூப்பிட்டேன் அன்று மனதில்லகி இருக்கிறார்கள் எனக்கு தெரியும் கண்ணதாசன் அல்லது வைரபத்து என்ன பார்த்து கவிஞரேன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு நாள் தூக்கம் அப்படி எனக்கு அவர் எங்க தொட்டா அவரு மக்கள் வருவார அந்த இடத்த தொட்டு கேட்டாங்க அப்பவே முடிவு செஞ்சுட்டாரு இங்க வர்றதுன்னு ஆனா இங்க மன்னிப்பு கோரல் இருக்காக சொல்லுகிறேன் உங்க உங்களுக்குள்ள நான் தத்த எடுத்துக்கு போறேன்னு அவருக்கு பர்மிஷன் கேட்கல அவர்கான மன்னிப்பை அவரிடத்தில் மட்டும் கேட்டாரு அது அவருக்கு சந்தோஷம் எனக்கு பெருமையா உள்ள இது ஒரு சுயநலமான மன்னிப்பு போறது என்று நினைத்தாலும் பரவாயில்லை ஆனால் செய்ய வேண்டிய கடமை தவறை விட்டதற்கான மன்னிப்பு உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை என்று அவரிடம் அல்லவா சொல்லி இருக்க வேண்டும் இவரிடம் சொல்வது எனக்கான சுயநலம் போல் தோன்றுகிறது பர்மிஷன் கேட்காம எடுத்துக்கிட்டேன் அதற்காக இந்த ஊரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை அடுத்து அவர் பிரேம் கட்ட வேண்டியது எது என்றால் அவர் உழுத நிலம் எங்காவது இருந்ததென்றால் அதை பாதுகாத்து வைங்கள் அப்படி அதை உங்களுக்காக அவர் இழந்திருந்தால் அதை மீட்டெடுங்கள் அவர் பணி தொடர வேண்டும் அது உங்களால் முடியவில்லை என்றால் முடிந்தவர்களிடம் அந்த இடத்தை கொடுத்து அதை செய்ய சொல்லுங்கள் அதுதான் அவருக்கு நீங்கள் செய்யும் பெருமை அவர் சட்டை போடாமல் இருந்த இருந்தவருக்கு நீங்கள் பாட்டிவிடும் பட்டு சட்டை இது எப்படி எனக்கு இந்த உத்வேகமும் கோபமும் உணர்வும் வருகிறது என்றால் என் தந்தை மரணப்படுக்கையில் இருந்தபோது துருப்பிடிச்ச கலர்ல ஒரு கத சட்டை போட்டு அலைவார்கள் அவர்கிட்ட எனக்கு சும்மா பாசத்தை காட்டினதா ஒரு சந்தேகம் வந்துடும் நமக்கு எஸ்பெஷலி அவங்க போக தெரியும் போது சரியான பாசத்தை நாம் காட்டினோமா இல்லையான்னு ஒரு டவுட் வரும் அப்ப நான் உங்களை நல்ல சட்டை போட்டு பார்த்ததே இல்லை அவரை மகிழ்விப்பதற்காக கொஞ்சமா நினைவு எல்லாம் நல்லா இருந்துச்சு மூச்சுதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு அப்ப அவர்கிட்ட போய் இது பட்டு சட்டையும் வேட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கேன் இதை நீங்க எப்படியாவது எனக்காக போட்டு காட்டுறீங்க ஒரு வேட்டை எனக்கு எங்கேயோ குற்ற உணர்வு என் வேலையை பார்த்துட்டு எங்க அப்பா அப்படி கணக்காவது தெரிய வேட்டி கட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்காது ஏன்னா எங்க வீட்டுக்கு வர்ற ஆட்கள் எல்லாம் அவர் வாசல்ல உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது ஐயா இருக்காங்களான்னு அவருக்கு ஏக பண்ண வீடு அவரது அப்படிப்பட்ட எளிமையானவர் அவரிடத்துல நான் அந்த பட்டுச்சாட்டை எண்ணிட்டேன் அவரு பேச முடியாம சொல்றாரு அறிவு தெளிவா இருக்கு மூச்சுதான் முட்டதுங்கிறது புரிஞ்சது எனக்கு சொன்னாரு நான் எதுக்கா இந்த கலர் சட்டை போட்டேன் தெரியுமா அது காரணம் இன்னும் இருக்கும் வரை நான் இத போட்டுக்கிட்டு தான் சாகணும் சாகிறதுக்குள்ள அது நடக்கலைன்னா இதோட தான் நான் சாகணும் நீ தட்டு சட்டை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு ஐம்பது கோடி அது வாங்கி கொடு அன்னைக்கு நீ பணக்காரன்னு மறதட்டிக்க இப்ப அப்பங்கிட்ட வந்து மாறதட்டாத அப்படின்னா நான் கையை மொத்தம் கொடுத்துட்டு சார் சரி பேசாதீங்க போதும் அப்படின்னு அது காரணம் இதுக்கு மேல இன்னும் சவுக்கடி தாங்க முடியாதுங்கிறதுக்காக நிறுத்தினேன் ஆனால் அது ஒரு நலமும் இருந்தது மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டு இருக்காரு அவர்கிட்ட போய் நான் பொதுப்பெற கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது வாழ்க்கையின் ரகசியத்துக்கு பொழுப்பெறே அவர்கிட்ட கேட்கக்கூடாது நானாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் உணர்ந்த ஒரு ஒரு மணி நேரத்துல அவர் போயிட்டாரு ஆக அவர் சொன்ன அறிவியலை தான் உங்கள் அப்பாவிடம் கேட்காமல் உங்களை தன்னகப்படுத்தி தன்னகப்படுத்திக் கொண்ட நான் சொல்லும் விஷயம் அவர் செய்த பணி நீடிப்பது மிக மிக முக்கியம் அதற்கு அடுத்ததுதான் நீங்கள் எனக்காக செய்யும் இந்த பணி அந்த லைப்ரரி அறிவு வளர்ச்சி என்பது அதுவும் அவர் பணிதான் உங்களை எல்லாம் மறுபடியும் விவசாயத்துல ஈடுபடுத்தாம அவங்களை போய் படிங்கன்னு சொன்னார்ல அதுல அன்பில் அவர்களுக்கு தெரிய வேண்டியது இவல்ல ஒரு அண்ணன் வந்து காங்கிரஸ் கட்சிகள் எதுவும் விடுபட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரே அறியாமல் அன்பில் இங்கே தோழமை கட்சியாக இருப்பதனால் உயிரே உறவே தமிழே என்பதின் அர்த்தம் புரிந்தவர்களாக இருப்பதனால் இங்கே அவரே தன்னை அறியாமல் வந்து விட்டார் இனியும் வர வேண்டும் நீங்கள் அடிக்கடி கட்சிக்கு அப்பாற்பட்டது அன்பு அதற்கு அப்பாற்பட்டது தொண்டும் தான் அதனால்தான் நான் முதலில் அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் முதலில் தொண்டு வழங்கிக்கொண்டு பிறகு அரசியலில் வந்து மூத்தவர்களிடம் என்னிடம் நீங்கள் அறிவுரை பெறுவது போல் என்னை விட மூத்த கட்சியிடம் நான் அறிவுரைப்பட்டுக் கொண்டு இங்கே கட்சி தொடங்கி இருக்கிறேன் இதுல மாற்று கருத்துக்கள் ஆக வேண்டும் அதன் பெயர் தான் ஜனநாயகம் ஆனால் நாடு என்று வரும்பொழுது நாம் கூடி நின்றாக வேண்டும் எதுக்கா நீங்க டிஎம் கேட போய் நீங்கதான் ரிமோட் கண்ட்ரோல் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல ஏன் நீங்க மறுபடியும் அவங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன் அது அதான் தெரிஞ்ச விமர்சிக்க உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு அது தூக்கி போட்டேன் ஆனா ரிமோட்டை வேற யாராவது தூக்கிட்டு ஓட்டிட்டா

ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள் இருந்தே தீரம் புரிந்து அது வேண்டாம் நினைச்சா மாற்று அரசியல் என்பது அது எங்களுக்கு வேண்டாம் இந்த அரசியல் செய்தி போதுமானது மற்றவர்களுக்கு இங்கே நான் சொன்ன அன்பின் செய்தி போதாது போதவே போதாது அது தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம் உங்களுக்கான செய்தி சொல்லி ஆகிவிட்டது நன்றி வணக்கம்